இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆண்டவருக்கு அநேக காரியங்கள் அருவருப்பாய் இருக்கிறது என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த வசனத்திலும் இந்த குறிப்பிட்ட காரியம் கர்த்தருக்கு அருவருப்பாய் இருக்கிறது. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. துன்மார்க்கனை நீதிமான் ஆக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். இந்த காரியம் இந்த உலகத்திலே சாதாரணமாய் நடக்கிறது. பல காரணங்களினாலே இவைகள் நடக்கிறது. துன்மார்க்கனை நீதிமான் என்று சொல்லி இந்த உலகம் சொல்லுகிறது. நீதிமானை குற்றவாளி என்றும் இந்த உலகம் சொல்லுகிறது. ஆனால் நம்முடைய ஆண்டவரோ அவைகளை அருவருப்பாக பார்க்கிறவராக இருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவராயிருக்கிறார் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஏசாயா 11வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சியுமாயிருக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அரைக்கட்டும் இடைக்கச்சியும் ஆடையிலே மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாயிருக்கிறது. அது நம்முடைய மானத்தை காக்கும்படியாக மிகவும் முக்கியமானது. நம்முடைய ஆண்டவருடைய குணாதிசயமே எதுவாக இருக்கிறது என்று சொன்னால், அவருடைய நீதியும் அவருடைய சத்தியமும். அவர் உண்மையுள்ளவர். உண்மையுள்ளவர் மட்டுமல்ல, அவர் நீதி தவறாதவராக இருக்கிறார். 4ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து யதார்த்தத்தின்படி பூமியுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பை செய்து என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் நீதியின்படி நியாயம் விசாரிக்கிறவராயிருக்கிறாராம். யதார்த்தத்தின்படி உள்ளதின்படி பூமியுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பை செய்து என்று சொல்லி வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் அப்படிப்பட்டவராயிருக்கிறார். அதனாலே அவர் தம்மை பின்பற்றுகிற பிள்ளைகளுடைய குணாதிசயமும் அப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பதனாலே இந்த வசனம் நமக்கு இப்படியாக சொல்லுகிறது. நாம் ஒரு காலும் துன்மார்க்கனை நீதிமான் என்றோ நீதிமானை குற்றவாளி என்றோ சொல்லக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமானது அல்ல. அது நீதி தவறுவதாகும். நம்மிடத்திலே சத்தியம் இல்லை என்பதை அது காட்டுகிறதாக காணப்படுகிறது. சங்கீதம் 7வது அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன் என்று சொல்லி வாசிக்கிறோம். பாவியை அவருக்கு பிடிக்காதா என்று சொன்னால், பாவியை அவருக்கு பிடிக்கும். பாவியினிடத்திலே அவர் அன்பு வைக்கிறவராயிருக்கிறார். ஆனால் அவருடைய செயல் அவருக்கு கோபத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. காரணம், அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார். அசுத்தமுள்ளவனுக்கு அசுத்தத்தின் அகோரம் தெரியாது. காரணம், அவன் அசுத்தத்திலே பழகினவனாயிருக்கிறான். ஆனால் சுத்தமாயிருக்கிறவனுக்கு அசுத்தம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காரியமாயிருக்கும். காரணம், அவன் சுத்தத்திலே பழகினவனாயிருக்கிறான். அதே போலதான் நம்முடைய தேவன் பாவங்களை கண்களினால் பார்க்க முடியாத சுத்த கண்ணர் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். பாவியை தண்டியாமல் விடார் என்று வாசிக்கிறோம். காரணம், அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார். நானும் நீங்களும் நீதி உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். அதே சங்கீதம் 11வது அதிகாரம் 7வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவர்களை நோக்கியிருக்கிறது என்று சொல்லி வாசிக்கிறோம். செம்மையானவர்கள் அவரிடத்திலே அவர்கள் உரிமை கொண்டாடுவார்கள். காரணம், நம்முடைய தேவனும் செம்மையானவராயிருக்கிறார். இந்த பூமியானது செம்மையானவர்களுக்கான இடமல்ல. இந்த பூமி செம்மையானவர்களை பாராட்டுவதும் இல்லை. ஆனால் தேவனிடத்திலே பாவிகளின் வழி செல்லாது, அவைகளை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. அதனால்தான் நமக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இந்த பூமியிலே நாம் ஆண்டவருக்கு பிரியமாக செம்மையான வழியிலே நடக்கும் பொழுது இந்த பூமி நம்மை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட தேவன் நம்மை ஏற்றுக்கொள்ளுகிறவராயிருக்கிறார். இது கொஞ்ச கால வாழ்க்கை. இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்காக நம்முடைய ஒழுக்கங்களை நாம் விட்டுக் கொடுக்க முடியாது. இந்த உலகம் நம்மை பாராட்டவிட்டாலும் கூட நாம் நம்முடைய நீதியிலே தவற முடியாது. காரணம், நிரந்தரமாய் வாழப்போகிற தேவனுடைய வீட்டிலே நீதி மட்டுமே செல்லும் என்பதை வேதத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். அதனாலே இந்த கொஞ்ச கால வாழ்க்கையிலே நாம் நீதியை விட்டுக் கொடுக்கிறதுனாலே நித்தியமான வாழ்க்கையை நாம் இழந்து போக முடியாது. தேவன் அருவருக்கிற காரியத்தை நாம் செய்ய முடியாது. தேவன் எதை விரும்புகிறாரோ அதை தான் நானும் நீங்களும் செய்து ஆக வேண்டும். நீதிமொழிகள் 17வது அதிகாரம் 15வது வசனத்திலே கர்த்தர் எவைகளை அருவருக்கிறார் என்பதை தெளிவாய் சொல்கிறோம். இந்த உலகமானது ஏன் துன்மார்க்கனை நீதிமான் என்றும் நீதிமானை குற்றவாளிகள் ஆக்குகிறது என்று சொன்னால் வேதத்தில் அதற்கான பதிலும் இருக்கிறது. நீதிமொழிகள் 24வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிப்போமானால் அதற்கான பதில் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பின்னும் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவென்றால் நியாயத்திலே முகதாட்சணியம் நல்லதல்ல என்று சொல்லி வாசிக்கிறோம். முகதாட்சணியம் என்று சொன்னால் முகத்தை பார்த்து நீதியை வழங்குதல். நீதியின் தேவதையின் கண்கள் கட்டப்பட்டிருப்பதை நம்முடைய நாட்டின் நீதிமன்றத்திலே சிலைகளை பார்த்திருக்கிறோம். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், நீதி நியாயங்களை கேட்கிற நீதிபதியானவன் முகத்தை பார்க்காமல், முகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவன் நீதி வழங்க வேண்டும். சொல்வதை கேட்டு, நியாயங்களை கேட்டு சட்டத்தின்படி அவன் நீதி வழங்க வேண்டும். முகத்தை நோக்குவானானால் அந்த முகம் பிடித்ததாயிருக்கலாம் அல்லது பிடிக்காததாயிருக்கலாம். அது கவர்ச்சியாயிருக்கலாம், கவர்ச்சி இல்லாததாயிருக்கலாம். அதன் அடிப்படையில் அவன் நீதியை வழங்கக்கூடாது. அந்த முகம் உறவினரின் முகமாயிருக்கலாம், சொந்த ஜாதி மக்களின் முகமாயிருக்கலாம். முகத்தின் அடிப்படையிலே நீதி மாற்றப்படக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். அதைதான் இந்த 23ஆம் வசனத்திலே ஞானிகளின் புத்திமதியாக அது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஞானிகள் என்ன புத்திமதி சொல்கிறார்கள்? நியாயத்திலே முகதாட்சிணியம் நல்லதல்ல. காரணம் என்ன? ஏன் நல்லதல்ல என்று சொல்லப்பட்டிருக்கிறது? 24ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம், துன்மார்க்கனை பார்த்து நீதிமானாய் இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள், பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் வெறுக்கிறது ஒரு காரியம், அவர் நீதி உள்ளவராயிருக்கிறார், அதனாலே இப்படிப்பட்ட செயலை அவர் வெறுக்கிறார். ஆனால் இந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது இந்த உலகமே அவனை வெறுக்கும். துன்மார்க்கனை நீதிமான் என்று சொன்னால் உலகம் தன்னுடைய முகத்தை சுளிக்கும், ஜனங்கள் அதை வெறுப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதனை உலகம் சபிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அநீதி நிறைந்த உலகமே நீதியை எதிர்பார்க்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோமே. அப்படியானால் நம்முடைய தேவன் எவ்வளவு அதிகமாய் நம்மிடத்தில் நீதியை எதிர்பார்க்கிறார். 25ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அவனை கடிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும், அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யாருக்கு? நீதிமானை நீதிமான் என்றும் துன்மார்க்கனை துன்மார்க்கன் என்றும் சொல்லி துன்மார்க்கனை கடிந்து கொள்ளுகிறவன் மேலே பிரியம் உண்டாகும், அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். இன்றைக்கு கூட நீதிமன்றத்திலே சரியான நீதி வழங்கப்படுமானால் ஜனங்கள் அதை பாராட்டுகிறதை பார்க்கிறோமே. நல்ல நீதிபதி சரியாய் நீதியை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லுகிறோமே. அதை தான் வேதம் சொல்லுகிறது. ஒருவேளை இந்த பூமியிலே நீதி தவறாமல் எல்லாம் நடைபெறுமானால் அது எவ்வளவு பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கும் என்பதை மறந்து போக வேண்டாம். ஆனால் ஜனங்கள் நீதி தவறுவதற்கு முதல் காரணம் என்ன சொன்னால் முகதாட்சிணியம். முகத்தை பார்த்து, செல்வந்தனின் முகத்தை பார்த்து, பிடித்தவர்களின் முகத்தை பார்த்து, உறவினன் என்பதனாலே, சொந்த ஜாதிக்காரன் என்பதனாலே, ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவர்கள் என்பதனாலே அவர்களுக்கு அவர்கள் நீதியை புரட்டுகிறார்கள். அதை தேவன் வெறுக்கிறவராக இருக்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, யாத்திராகமம் 23வது அதிகாரம் 8வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது நீதி புரட்டப்படுவதின் மற்றொரு காரணம் என்னவென்று சொன்னால், யாத்திராகமம் 23வது அதிகாரம் 8வது வசனம், பரிதானம் வாங்காதிருப்பாயாக, பரிதானம் பார்வையுள்ளவர்களை குருடாக்கி நீதிமான்களின் வார்த்தைகளை புரட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிதானம் வாங்குதல், இது முகத்தை பார்ப்பதல்ல, கையில் உள்ள பணத்தை பார்ப்பது, கொடுக்கப்படுகிற பரிசுகளை பார்ப்பது, என்ன கிடைக்கும் என்பது நோக்குவது. பொருளாசைக்காரன் தான் பரிதானத்தை வாங்குகிறவனாயிருக்கிறான். பொருள் மேல் தன் கவனத்தை செலுத்துவானானால் அவனுடைய கண்கள் குருடாகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது அது அவனுடைய கண்களை மறைக்கும், நீதியை புரட்டும். பரிதானம் மிகவும் கொடூரமான ஒரு காரியம், தேவன் வெறுக்கும் காரியம். தேவனிடத்திலே பரிதானம் செல்லாதென்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக சொல்லுகிறது. உபாகமம் 10வது அதிகாரம் 17வது வசனத்தை வாசிப்போமானால், உங்கள் தேவனாய கர்த்தர் தேவாதி தேவனும் கர்த்தாதி கர்த்தரும் மகத்துவம் வல்லமையும் பயங்கரமான தேவனுமாயிருக்கிறார். அவர் பாரபட்சம் பண்ணுகிறவரும் அல்ல, பரிதானம் வாங்குகிறவரும் அல்ல என்று சொல்லி இரண்டு காரியத்தையும் பார்க்கிறோம். நான் ரெண்டு காரியத்தை உங்களிடத்தில் வைத்தேன். ஏன் நீதி புரட்டப்படுகிறது என்று சொன்னால், ஒன்று பாரபட்சம். முகத்தை பார்த்து இவன் எனக்கு பிடித்தவன் அல்லவா, இவன் எனக்கு தெரிந்தவன் அல்லவா, இவன் இந்த ஜாதிக்காரன் அல்லவா என்று சொல்லி பாரபட்சம் பார்க்கிறார்கள். அல்லது பரிதானம் வாங்குகிறார்கள். பரிதானம் வாங்கப்படுகிறதுனாலே நீதி புரட்டப்படுகிறது இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறோம். எத்தனை தெளிவாக பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. இந்த உலகத்தை நம்மால் திருத்த முடியாது. ஆனால் நானும் நீங்களும் நம்முடைய தேவன் நடக்கும் வழியிலே நடக்க வேண்டும். நம்முடைய தேவன் எப்படிப்பட்டவராயிருக்கிறாரோ அப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இதிலே மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். காரணம், நீதியை புரட்டுகிறவர்கள் தேவனால் வெறுக்கப்படுகிறார்கள். நாமும் குற்றவாளிகளாக மாறுகிறோம் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இந்த வசனத்தை நாம் கவனமாய் கவனிக்கலாம். துன்மார்க்கனை நீதிமானாக்குகிறவனும் நீதிமானை குற்றவாளி ஆக்குகிறவனுமாகிய இவ்விருவரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். பிரியமானவர்களே, இது நம்முடைய வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்வோம். ஆண்டவருடைய சமூகத்திலே தேவனுடைய பிள்ளைகள் போகும்போது நாம் எந்த அளவினாலே அளந்தோமோ அதே அளவினாலே நமக்கும் அளக்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் தேவன் வெறுக்கிற காரியத்தை செய்கிறவர்களாயிருப்போமானால் நம்மையும் தேவன் வெறுக்கிறவராக இருப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. அவருக்கு முன்பதாக நாம் குற்றவாளிகளாக இருக்கிறோம். ஆனால் தேவனுக்கு பிரியமானதை நாம் செய்வோமானால் அது நிச்சயமாய் தேவனுக்கு பிரியத்தை உண்டாக்குகிறதா இருக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. பெரிய அளவிலும் சரி, சிறிய அளவிலும் சரி, நம்மிடத்தில் இப்படிப்பட்ட பாரபட்சம் இருக்கிறதா? ஏதோ ஒரு காரணத்தினாலே நீதிமானாய் நடக்கிறவனை குற்றவாளியாக்குகிறோமா? குற்றவாளியை நீதிமானாக்குகிறோமா? நம்முடைய பிள்ளை என்பதனாலே அவன் தவறு செய்தாலும் அதை மறைக்கிறோமா? நமக்கு பிடிக்காதவன் நல்லது செய்தாலும் அவன் நல்லது செய்தான் என்று சொல்ல முடியாதவர்களாய் இருக்கிறோமா? நீதிபதியாயிருந்தாலும் சரி, நாம் ஒரு ஆசிரியராயிருந்தாலும் சரி, நாம் ஒரு பெற்றோராயிருந்தாலும் சரி, இந்த காரியத்திலே நாம் தவறுகிறவர்களாய் இருக்கக்கூடாது என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். உலகமானது இப்படிப்பட்ட காரியத்திலே மிகவும் எளிதாக தவறு செய்கிறதா இருக்கிறது. அநேக நேரத்திலே அதை தவறென்று எண்ணுவதே கிடையாது. அத்தனை அதிகமாய் இது நம்முடைய கண்களை மறைக்கிறதா இருக்கிறது. என்னுடைய பிள்ளை தவறு செய்யும் பொழுது அதை மூடி மறைக்க நாம் முயற்சி எடுக்கிறோம். ஆனால் நமக்கு பிடிக்காத, நமக்கு முக்கியத்துவம் இல்லாத நபர்கள் நல்ல காரியம் செய்தாலே அதை பாராட்டவும் நம்மால் முடிகிறதில்லை. அவனை குற்றவாளியாக நாம் தீர்ப்பதென்பது தேவன் வெறுக்கும் காரியமாக இருக்கிறது. அப்படியானால் நம்முடைய பிள்ளையானாலும் குற்றம் குற்றம்தான், நம்முடைய சண்டைக்காரனாய் இருந்தாலும் நீதி நீதிதான் என்பதை நாம் கவனிக்க பழக வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அதுதான் நம்முடைய தேவனுடைய குணாதிசயமாயிருக்கிறது. நாம் அவரை போல வாழ அழைக்கப்பட்டவர்களாயிருக்கிறோம். அவருக்கு பிரியமானதை செய்ய நாம் எதிர்பார்க்கப்படுகிறோம் என்பதை மறந்து போக வேண்டாம். இந்த வசனத்தின் அடிப்படையில் நம்மை சோதித்து பார்ப்போம். சபையிலும் உறவினர் என்றோ, ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள் என்றோ, பிடித்தவர்கள் என்றோ நாம் எந்த விதத்திலும் நீதியை நாம் புரட்டக்கூடாது என்பதை மனதிலே வைத்து நம்முடைய வாழ்க்கையை தேவனுக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்வோம். அதன் மூலமாக உலகத்திலும் தேவனிடத்திலும் நற்சாட்சி பெறுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.